والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினமும் ஒரு செய்தியை பார்த்து வர்றோம்ல, அதுல இந்த ஏகத்துவத்தின் எதிர்வாதம் தொடர்ச்சியா இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனின் மார்க்கம் தான் என்பதை தெளிவாக அறிந்து வர்றோம். அத குரான், இறைவன் இஸ்லாமிய வேதத்தின் வேத நூலாகிய குரான் வந்து குரான் முழுவதும் இது இறைவனின் வேதம் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள் குவிந்து எடுக்கிற நம்ம அறிவோம். அதுல ஒன்று என்னன்னா, வஸ்ஸமா இதாத்த ரஜ், அல்லாஹ் சொல்றான் குரான் 86:11 திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாக நல்லா சொல்றான். இது வந்து இந்த திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாக இருக்குல்ல, அது மிக பெருந்த அழகான அர்த்தம் புதைந்த வார்த்தையா இருக்குங்க. இந்த வானம் இருக்குல்ல, வானம் என்னென்னத்தை திருப்பி தரும் நம்ம பார்க்கணும். இப்ப வானம் வந்து திருப்பி தரும் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா வெப்பம், நீர், ஒளி. ஒளி நம்ம சேட்டலைட் அனுப்புறோம்ல, நம்ம இங்க இருந்து அனுப்புறோம், மேல சேட்டலைட் இருக்குது, சேட்டலைட் திருப்பி ஓசை வடிவத்துல ஆடியோ வீடியோ எல்லாம் வருது. இதுக்கு மேல வந்து ரொம்ப முக்கியமா வானம் வந்து திருப்பி தர்றது தண்ணீரும் வெப்பமுங்க. இந்த வெப்பம் இருக்குல்ல, இந்த வெப்பத்தை பத்தி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெப்பம் எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிக்கிறோம். இந்த வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். இந்த ஆற்றல் விஞ்ஞான விதிப்படி எந்த ஒரு ஆற்றலையும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுங்க. ஒரு வகையான ஆற்றல் இன்னொரு வகையான ஆற்றலாக தான் மாற்றப்பட வேண்டும். அப்ப வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். அது எங்க இருந்து கிடைக்குதுன்னு நம்ம ஆய்வு செய்து பார்ப்போம்னா, நமக்கு இந்த பூமிக்கு தேவையான வெப்பம் வந்து நிச்சயமாக சூரியனிலிருந்து தான் வருது. அப்ப யோசிச்சுக்கோங்க, சூரியனுக்கும் பூமிக்கும் உடைய இடைப்பட்ட தூரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து 150 கோடி கிலோமீட்டர்கள் இருக்குது. நல்லா யோசிச்சு, 150 கோடி கிலோமீட்டர்கள். அப்ப 150 கோடி கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த வெப்பம் வருது. அதே 150 கிலோமீட்டர் தாண்டி தான் நிலவு இருக்குது. நல்லா யோசிச்சுக்கோங்க, நிலவுக்கு நடுவுல தான் இந்த இஸ்லாமிய இது இருக்குது, எது இருக்குது, வானம் இருக்குது. பூமிக்கான வானம் வந்து பூமி நிலவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்து இடைப்பட்டதுதான் இருக்குது. அப்ப இந்த சூரிய வெப்பம் இருக்குங்களே, அது வந்து நேரடியா நிலால பட்டா அதோடைய வெப்பநிலை என்னவா இருக்குதுன்னா 125 to 150 centigrade வரைக்கும் இருக்காங்க. இப்ப யோசிச்சு பார்த்துக்கோங்க, இந்த பூமியில மனிதன் வந்து சரியா கம்ஃபர்டபுளா வாழ்றதுக்கு தேவையான வெப்பநிலை என்னவா இருக்கணும்னா 35, 25 to 35, 40, 41 போனாலே, ஒரு 38 போனாலே ஐயோ பயங்கரமான வெயிலா இருக்குது, இதை தாங்க முடியாத வெயிலா இருக்குது, ஏசியை தேடி மனிதன் போறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த 130 சூரியனுக்கும் நிலாவுக்கும் உள்ள தூரமும் சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தூரமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். இந்த சூரியனுக்கும் நிலாவுக்கும் உள்ள தூரம் 4 லட்சம் கிலோமீட்டர், 3,84,000 கிலோமீட்டர் தாங்க. சூரிய ஒளி நேரடியா நிலால படும்போது 130 டு 150 டிகிரி சென்டிகிரேட்ல இருக்கிற வெப்பம் அதே பூமிக்கு வரும்போது எவ்வளவா இருக்குது? வெறும் நான் 30, 25 டு 30 தான் இருக்குது. மேக்சிமம் போனா வெயில் காலத்துல ஒரு 40 வருது, அதுவே தாங்க முடியாம மனுஷன் ஏசி தேடி போறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பூமியில இருந்து சூரியன்ல இருந்து வர்ற வெப்பத்தை வானம் தன்னகத்தை பிடித்து பிடித்து வைத்து கொண்டு அனுப்புது. ஃபில்டர் பண்ணி கொஞ்சத்தை வச்சுக்கிட்டு திருப்பி அனுப்புதுங்க. இப்ப அந்த திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமா என்பதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, அதை எப்படி பொருந்தது பாருங்க. இது மட்டுமல்ல, இந்த பூமி வந்து திருப்பி சூரியனை விட்டு பூமி விலை, சூரியன் பூமிக்கு பின்னாடி வந்துருச்சுன்னா அந்த நிலாவோட வெப்பநிலை வந்து -30 டிகிரி சென்டிகிரேட், -150 டிகிரி சென்டிகிரேட் ஆயிருது. அப்படின்னா -150 சென்டிகிரேட்ல பூமியில நிலவுச்சுன்னா எப்படி நம்மளால வாழ முடியும்? உறைஞ்சு வருவோம். -1 டிகிரி, -2 டிகிரிக்கே எல்லா தண்ணியும், -30 டிகிரிக்கே உலகத்துல இருக்க எல்லா நீரும் கெட்டியா ஐஸ் கட்டி ஆகி போகுதுங்க. அப்ப 150 டிகிரி சென்டிகிரேட், -150 சென்டிகிரேட் என்னவா இருக்கும்? அப்ப அதுக்குதான் எல்லா வானம் வந்து பூமி சூரியன்ல இருந்து வர்ற அந்த வெப்பத்தை வைத்து கொண்டு பகல் நேரத்துல தேவையான வெப்பத்தை அனுப்பிட்டு மித்தமுள்ள வெப்பத்தை ஃபில்டர் பண்ணி திருப்பி பகல் நேரத்திலேயும் 25-30 டிகிரி சென்டிகிரேட் நம்ம கொடுக்குது. இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியுதுன்னா, திருப்பி தரும் வானம் வந்து அல்லாஹ் எவ்வளவு அருமையா சொல்றான் பாருங்க. இந்த வெப்பநிலையை வந்து ஒரே சீரா இல்லாட்டி, அந்த வானம் இல்லாட்டி நிலாவில படுற மாதிரி இந்த சூரியன்ல இருந்து வெப்பம் வந்துச்சுன்னா உலகம் இந்த மனிதன் வாழ்வதற்கான தேவை, வாழ்வதற்கான ஒரு இடமா ஆயிருக்க முடியாது. பூமியை அல்லாஹ் வாழ்விடமா ஆக்கிக்கொள்ளணும், மனிதனுக்கு வாழ்விடமா ஆக்கிக்கொள்றதுனால இந்த பேர் உண்மையை இப்ப லேட்டஸ்டா தான் கண்டுபிடிக்க முடியும். இந்த வானியல் ஆராய்ச்சி எல்லாம் எப்ப வந்துச்சுன்னா ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. 1400 வருடத்துக்கு முன்னாடி அருளப்பட்ட இந்த குரான்ல திருப்பி தரும் ஆனந்த சொற்றொடர் வந்து எப்படி பயன்படுத்தப்படும்? அதை எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதராக அறியப்பட்ட இறைவனின் தூதருக்கு எப்படி தெரியும்? அதை இறைவன் அவருக்கு அறிவித்து கொடுத்ததுனாலதான் தெரியுது. இதுல இருந்து என்ன நம்ம விளங்கிக்கிற முடியும்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் விளங்கிக்க முடியும். அது போக இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த திருப்பி தரும் வானம் வந்து வெப்பம் மட்டும் இல்ல, நேராள விஷயங்களை திருப்பி தருகிறது, தண்ணியையும் திருப்பி தருகிறதுங்க. இந்த தண்ணி இருக்குல்ல, தண்ணியை பத்தி அறிஞர்கள் கூற்று என்னன்னா, ஆதி உலகத்துல உலகம் படைக்கப்பட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட உற்பத்தி ஆகவே இல்லை, கூடவே இல்லை. எல்லா தண்ணியும் மறுசுழற்சியின் சுழற்சியின் படிதான் திருப்பி நம்ம பூமிக்கு வந்து சேருது, மனித வாழ்வுக்கு பயன்படுது. அது மாதிரி அப்படிதான் எல்லா குளம் குட்டைகள் கடல்கள் அதுல எல்லாம் போய் அதுல எல்லாம் வெப்பத்தினால உறிஞ்சப்பட்ட நீர் வந்து ஒரு மேக கூட்டங்களா மாறி வானத்துல இருந்து திருப்பி வருது. திருப்பி தர வானம் தான் புடிச்சு வச்சு அது திருப்பி தருது. அது திருப்பி தர்ற வானம் எப்படி தருது? கடல்ல இருந்து எவ்வளவு உப்பா இருக்க தண்ணீர் திருப்பி மேல போய் ஃபில்டர் பண்ணி பயன்படுத்துவதற்கு மனிதன் குடிப்பதற்கு ஏதுவான தண்ணீரா தான் வருது. இந்த அல்லாஹ் வந்து குடல்ல வானத்துல கடல்ல இருக்கிற மாதிரி தண்ணி அது மழை மூலியமா உலகத்துக்கு பூமிக்கு வழங்கினான்னா மனிதர்களா வாழ இயலுமா? வாழ இயலாது. அப்படிப்பட்ட பேருண்மையை புதைத்து வைத்திருக்கிற குர்ஆனின் வசனம் தான் திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாக. இதுல இருந்து நம்ம என்ன விளக்கிற முடியும்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் தான் என்றதை நம்ம தெள்ளத்திலே எழுது. இந்த திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமான்ற வசனத்தை வைத்து அல்லாஹுவின் மார்க்கம் இஸ்லாம், இறைவனின் வேதம் தான் குர்ஆன் என்பதை தெள்ள தெளிவா அறிந்து கொள்ள முடியுதுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஏகத்துவத்துக்கு எதிரான இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகளை அடுத்தடுத்த நாட்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.